சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி ஏற்பாடு செய்திருந்த சமாதான உச்சி மாநாடு 2024 கொழும்பு BMICH lavender மண்டபத்தில் 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி மாலை 3:30 மணிக்கு நடைபெற்றது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இந்த நிகழ்வில் பிரதம அதிதிகளாக ஈரான் கலாசார மைய ஆலோசகர் டாக்டர் முசாமி குட்ராசி மற்றும் சாக் அமைப்பினுடைய இந்திய உதவி பணிப்பாளர் பேராசிரியர் திருமதி கலாநிதி பினாகாந்தி டியோரி மற்றும் இலங்கைக்கான கியூப தூதுவர் திரு ஆண்ட்ரஸ் மெராலா கோன்சலஸ் மற்றும் ஐக்கிய அமெரிக்க இன்குரிசஸ் நிறுவனத்தினுடைய இந்திய பிராந்திய பணிப்பாளர் திரு விஷ்ணு மது ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது சமூக சேவையாளர்களை கௌரவிக்கும் வகையில் யங் என்டர்பிரனர்ஸ் அவார்டு 2024 விருது வழங்கப்பட்டது. இதன்போது எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், திரைப்பட இயக்குநர்கள், அழகு கலை நிபுணர்கள், தொழில் வல்லுநர்கள், சமூக சேவகர்கள், அறிவிப்பாளர்கள், கலைஞர்கள் போன்ற பல்வேறு நபர்களுக்கு பாராட்டு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியினுடைய புதிய அங்கத்தவர்களாக இணைந்த உறுப்பினர்களுக்கு பிரதம அதிதியினுடைய கரங்களினால் சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டன. சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினை சாக் அமைப்பின் இந்திய உதவி பணிப்பாளர் பேராசிரியர் திருமதி கலாநிதி பினாகாந்தி டியோரி அவர்கள் திறந்து வைத்தார். அனாதை பிள்ளைகளுக்கு பாடசாலை பைகள் மற்றும் அங்கவீனர்களுக்கு சக்கர நாற்காலிகள் இதன் போது வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியினுடைய தலைவர் கலாநிதி MAC Mahsoom, அதன் தலைவர் அமீர் கான், பணிப்பாளர் குபேரலிங்கம், ஆலோசகர் நசீம், பணிப்பாளர் அப்துல் ரசாக் மற்றும் ஊடக பணிப்பாளர் ஊடகவியலாளர் ஃபஸ்லான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.